செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட பிள்ளையான் தொடர்பிலான தகவல்களோடு அதற்கு மேலதிகமான பல விடயங்கள், திடுக்கிடும் தகவல்கள் எல்லாம் இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். பிள்ளையான் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் பல கோணங்களில் இடம்பெற்று வருகின்றன. அவருடைய கைதுக்கான மூல காரணமாக கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் ரவீந்திரநாத் அவர்களுடைய கடத்தல் என்பதனை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் உறுதிப்படுத்தி இருந்தார்கள். அந்த உறுதிப்படுத்திய பின்னர் அந்த வழக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடும் அவருக்கு விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இப்போது கடந்த வாரம் புதன்கிழமையின் பின்னர் இருந்து குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் மிகவும் நெருக்கமாக கிழக்கு பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளும் அண்மித்திருப்பதான ஒரு தகவல் நேற்று நேற்று முன்தினமெல்லாம் ஆங்காங்கே கிடைக்கப்பெற்றதன் அடிப்படையில் ஒரு தீவிர தேடுதலின் பின்னர் அவை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ரவீந்திரநாத் அவர்களுடைய படுகொலை தொடர்பிலும் அந்த காலப்பகுதியில் அங்கு இடம்பெற்ற சில கோப்புகள் தொடர்பான ஆய்வுகளையும் மேற்கொள்வதற்கான ஒரு முயற்சி எடுக்கப்பட்டு அங்கு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதான தகவல் மேலதிக தகவலாக இருக்கின்றது. நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம், எப்படி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் ஒரு பல்கலைக்கழகத்துக்குள் அனுமதிக்க முடியும்? அவை பல்கலைக்கழகத்தினுடைய அனுமதியை பெற்றா சென்றார்கள் அல்லது அவை அதனை மீறுகின்ற செயற்பாடெல்லாம் இருக்குமல்லவா என்கின்ற ஒரு சந்தேகம் உங்கள் மத்தியில் இருக்கும். அதனையும் நாம் தெளிவுபடுத்தலாம் என்று நினைக்கின்றோம். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பல்வேறு துறைகளில் இடம்பெற்ற பாரிய நிதி மோசடி தொடர்பான உடனடி விசாரணைகளை செய்து அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறு உயர்கல்வி அமைச்சுக்கு ஜனாதிபதி செயலகத்திலிருந்து வழங்கப்பட்ட அறிவுறுத்தலுக்கு அமைவாக உயர்கல்வி அமைச்சு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு இந்த தகவலை தெரிவுபடுத்தியிருந்தது. ஜனாதிபதி அவர்களுடைய கோரிக்கைக்கு அமைவாகத்தான் இந்த கடிதம் உயர்கல்வி அமைச்சுக்கு அனுப்பப்பட்டிருக்கும். அதனுடைய தொடர்ச்சியாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவை அமைச்சு பணிக்கின்றது. அதன் பின்னர் என்ன இடம்பெறுகின்றது என்று பார்ப்போம். பல்கலைக்கழகத்தில் கடந்த காலங்களில் மாணவர்களுக்கு வழங்கிய மகாபோல புலமை பரிசில், அதே போன்று விளையாட்டுத்துறை ஆய்வு மாநாடுகள் மற்றும் அபிவிருத்திகளில் பாரிய நிதி மோசடி இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இப்போது நீங்கள் முன்னர் சந்தேகப்பட்ட விடயம் இப்போது இங்கு நிவர்த்தி செய்யப்படுகிறது. எப்படியாயின் இப்படியான ஒரு ஊழல் இடம்பெற்றது என்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் கோரிக்கைக்கு அமைவாக அங்கு வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு சார்ந்திருக்கக்கூடிய இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ஆடிட், அதாவது உள்ளக வெளியக கணக்காய்வாளர்கள் பல்கலைக்கழகங்களுக்குள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுடன் தான் இந்த புலனாய்வு அதிகாரிகளும் வந்திருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், கிழக்கு பல்கலைக்கழகம் வந்து இது நாம் கூறவில்லை. ஜனாதிபதி செயலகத்திலிருந்து சென்ற கடிதத்தில் பின்னர் மேலதிகமாக இருக்கின்ற தகவலை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். கிழக்கு பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையில் ஊழல் நிறைந்திருப்பதான ஒரு குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இந்த விசாரணை இப்போது முக்கியத்துவப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏன் திடீரென்று இந்த விசாரணை என்று உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வரலாம். ஆனால் அதில் தான் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. உபவேந்தர், கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தரை தெரிவு செய்வதற்கான தெரிவு தேர்தல் மூலம் இடம்பெறுகின்ற ஒரு மரபு இருக்கின்றது எல்லா பல்கலைக்கழகங்களிலும். அந்த வகையில் இப்போது கிழக்கு பல்கலைக்கழகத்திலும் குறிப்பாக பேரவை உறுப்பினர்களூடாக உபவேந்தரை தெரிவு செய்கின்ற ஒரு முக்கியத்துவமான விடயம் இடம்பெற இருக்கின்றது. அது இருபத்தி ஒன்பதாம் திகதி, அதற்கான திகதியும் இடப்பட்டிருக்கின்றது. அந்த தெரிவின் போது குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி அரசு விரும்புகின்ற அல்லது ஊழலற்றவர் என்று தாம் கருதுகின்ற அல்லது தாம் விரும்பாதவர்கள் அத்தனை பேரும் ஊழலோடு தொடர்புபட்டவர் என்கின்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற வகையில் தான் இந்த விடயம் அங்கு முன்னகர்த்தப்பட்டிருக்கின்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் ஜனாதிபதிக்கு சென்ற கடிதத்தின் பிரகாரம் உயர்கல்வி அமைச்சு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு போ வழங்கிய அறிவுறுத்தலுக்கு அமைவாறு ஊழல் இடம்பெற்றிருந்தாலும் இப்போது இடம்பெறப் போகின்ற கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் கூட அது இதனை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அவர்களை ஒரு வகையில் கட்டுப்படுத்துகின்ற வகையில் இந்த நகர்வுகள் இடம்பெற இருப்பதாக கூறப்படுகின்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பிள்ளையானோடு தொடர்பில் இருந்தவர்கள், பிள்ளையானை அண்மித்து பதவிகளை பெற்றவர்கள், பிள்ளையானோடு சேர்ந்து பல திட்டங்களை முன்னகர்த்தியவர்கள் என்று அந்த ஒரு விவரமும் வேறாக எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஊழல்வாதிகளுடைய விவரம் எடுக்கப்பட்டிருக்கின்றது, பிள்ளையானுக்கு நெருக்கமானவர்களுடைய விவரம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக இவை இரண்டிலும் இருந்து தொடர்புபடாதவர் என்கின்ற விவரங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் தமிழ் தேசியம் பேசிய கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இருந்த பலர் இன்று தேசிய மக்கள் சக்தியின் எல்லோரும் இலங்கையர்கள் அல்லது கிளீன் ஸ்ரீலங்கா, தூய்மையான இலங்கை என்கின்ற திட்டத்தை அதிகளவில் உச்சரிக்கின்ற ஒரு துப்பாக்கிய நிலையும் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தான் இடம்பெற்றிருக்கின்றது. எது எவ்வாறு இருந்தாலும் கடந்த முறை கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக தெரிவு செய்வதற்கு இரண்டாவது முறையாக இப்போது இருக்கக்கூடிய உபவேந்தரும் போட்டியிட்டு அதிக புள்ளிகளோடு அனுப்பப்பட்டது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அதனை நிராகரித்திருந்தது. நீங்கள் சிலவேளை யோசிக்கலாம், கிழக்கு பல்கலைக்கழகத்தில் மட்டும்தானா இந்த நிராகரிப்பு இடம்பெற்றது என்று. அப்படி இல்லை. அவை கடந்த முன்னர் முன்னர் இருந்த ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட பேரவை உறுப்பினர்கள் உள்வாங்கப்பட்டிருப்பதனால் ரஜரட்ட, ருகுணு, தென்கிழக்கு மற்றும் கிழக்கு பல்கலைக்கழகங்களுக்கான நடத்தப்பட்ட தேர் தெரிவு தேர்தலானது நிராகரிக்கப்பட்டு முதலிருந்து இப்போது இடம்பெற இருக்கின்றது. இப்போது இடம்பெறுகின்ற தேர்தலில் நாங்கள் அல்லது நீங்கள் யாரையும் சிந்திக்க முடியாத அளவில் ஒருவருடைய பெயரை அரசு திட்டமிட்டிருக்கின்றது. இதற்கு முக்கியமாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய பிரதி அமைச்சர் அவர்கள் மிக பிரதானமான வேலை திட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். மட்டக்களப்பில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றாரே, அவருக்கு இந்த விடயங்கள் தெரியாதா என்று நீங்கள் யோசிக்கலாம். நிச்சயமாக அவருக்கு எதுவுமே தெரியாது. அவரை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தி அரசினுடைய ஒரு அடையாளமாகவே அவர் அங்கு இருக்கின்றாரே ஒழிய அவருக்கு அங்கு என்ன இடம்பெறுகின்றது, என்ன இடம்பெறப் போகின்றது என்பது எதுவுமே தெரியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருக்கின்றது. இப்போது கிழக்கு பல்கலைக்கழகம் தொடர்பில் பல விடயங்கள் கொத்து கொத்தாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரிடம் சிக்கிக் கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த வாக்களிப்பின் நிலையை சற்று குறைப்பதற்கும் அல்லது இந்த வாக்களிப்பில் கலந்து கொள்ளுகின்றவர்கள் பலருடைய கோப்புக்கள் இன்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் இருக்கக்கூடிய கணக்காளர்களின் கைகளிலும் அல்லது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரின் கைகளிலும் இருப்பதனால் அவர்கள் இந்த காலப்பகுதியில் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு கூட சில விடயங்களில் ஈடுபடலாம் என்கின்ற சந்தேகம் வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலும் இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த விடயங்களை பார்க்கின்ற போது இந்த விடயமானது ஒரு பெரும் ஆபத்தில் வந்து முடியலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இப்போது நியமிக்கப்படுகின்ற உபவேந்தராக இருக்கலாம் அல்லது இப்போது நியமிக்கப்படுகின்ற உபவேந்தருக்கு வழங்கப்படுகின்ற வாக்குகள் கூட இங்கு மிக முக்கியமான செல்வாக்கு செலுத்துகின்ற ஒன்றாக இருக்க போகின்றது. உங்களுக்கு நாங்கள் இந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் முன்னரும் குறிப்பிட்டிருந்தோம். ஏழு ஐந்து தமிழ் உறுப்பினர்கள், அதன் பின்னர் மூன்று முஸ்லிம் உறுப்பினர்கள், ஏழு சிங்கள உறுப்பினர்களுடைய வாக்கு இம்முறை உபவேந்தரை நியமிப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கப் போகின்றது. அந்த ஏழு வாக்கு என்பது தேசிய மக்கள் சக்தி அரசு விரும்புகின்ற ஒருவர் அங்கு உபவேந்தராக நியமிக்கப்படுவதற்கான அதிகளவு வாய்ப்புகள் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த திட்டங்களுக்கு அனைத்துக்கும் பின்னணியிலிருந்து இந்த திட்டங்களை, அதாவது எமது சமூகத்தில் இருக்கக்கூடிய பலவீனம் என்னவென்று சொன்னால் காட்டி கொடுப்பு. இந்த காட்டி கொடுப்புகள் இந்த இத்தனை வேலைகளையும் செய்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே கடந்த காலத்திலே உபவேந்தராக இருந்து அவருடைய சேவை முடிந்து இப்போது சாதாரண அவருடைய ப பதவி நிலையோடு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி தான் இந்த வேலை திட்டத்திலே முக்கிய பங்கை வகித்துக் கொண்டிருக்கிறார் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு. இப்போது இடம்பெறுகின்ற இந்த விடயத்தில் ஒரு தமிழர் தானே நியமிக்கப்பட போகின்றார். ஏன் அது ஊழல் இல்லாத ஒரு அரசை நிறுவுவதில் தேசிய மக்கள் சக்தி அரசு இத்தனை கரிசனையோடு இருக்கின்ற போது எதற்காக நீங்கள் இப்படியான ஒரு வீண் வதந்திகளை பரப்புகின்றீர்கள் அல்லது பிழையான தகவல்களை பரப்புகிறீர்கள் என்று இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களிடம் ஒருவேளை அவ்வாறான ஒரு வினாக்கள் எழுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. இலங்கையிலே தேசிய மக்கள் சக்தி அரசு ஒரு ஊழலற்ற ஒரு தூய்மையான இலங்கையை அமைக்கின்ற போது ஏன் இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அவர்களை பொறுத்தவரையில் தமிழர்கள் வாழுகின்ற பக்கங்களில் தமிழர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய ஒரு கட்டமைப்பை அவர்கள் அனுமதிக்க வேண்டும். இப்போது புதிதாக ஒரு உபவேந்தர் அவர்கள் சார்புடையவர் கைமீறி நியமிக்கப்படுகின்ற பட்சத்தில் அடுத்து வருகின்ற உபவேந்தர் யார் என்று சொன்னால் இப்போது தொழில்நுட்ப பீடத்தினுடைய பீடாதிபதியாக நியமனம் பெற்றிருக்கக்கூடிய அந்த சிங்கள உறுப்பினர் தான் அடுத்து வருகின்ற உபவேந்தராக கிழக்கு பல்கலைக்கழகத்தை அரங்கரிக்கப் போகின்றார். எனவே கிழக்கு பல்கலைக்கழகம் என்பது நீண்ட நாள் திட்டம் ஒன்று அரங்கேறப் போகின்றது. கடந்த கால அரசுகள் சிலவற்றை செய்வதை வெளிப்படையாக செய்தார்கள். இவர்கள் மிகவும் நூதனமாக செய்கின்றார்கள். இதனுடைய அத்தனை பலாபலன்களையும் கல்வி சமூகம், கிழக்கில் இருக்கக்கூடிய கல்வி சமூகம் அனுபவித்தே ஆக வேண்டியிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இப்போது இப்படியான விவகாரங்கள் அல்லது இப்படியான விடயங்களுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு கல்வி சமூகங்கள் ஒன்று திரள்வது என்பதை கடந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தமிழ் தேசியம் பேசினால் எங்களை வேறு யாரும் பா தவறாக பார்த்து விடுவார்கள், எங்களோடு இருக்கின்றவர்கள் நாங்கள் சில கருத்துக்களை கூறுகின்ற போது அது அரசுக்கு நோகின்ற வகையில் இருந்துவிடும். அரசு உண்மையில் கல்வி சமூகம் என்பது அடுத்த சந்ததியை தயார்படுத்துகின்ற வகையில் தங்களை தகவமைத்துக் கொள்ள வேண்டுமே ஒழிய கல்வி சமூகம் என்பது ஒளிந்து கொண்டிருந்து மக்களை வழிநடத்துகின்றோம் என்று கூறிக்கொண்டு கற்றல் கற்பித்தலை கூட முறையாக செய்யாதவர்கள் ஒரு கல்வி சமூகமும் அல்ல, அடுத்த சந்ததியை வழிநடத்தக்கூடியவர்களும் அல்ல. கிழக்கு பல்கலைக்கழகம் என்பது பல தசாப்தங்கள் கடந்து தமிழ் சமூகத்தின் அடையாளமாக இருக்கின்றது. அதற்கும் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பின்னர் ஒரு ச தர்ம சங்கடமான நிலை எழுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. அதனை பொறுத்திருந்து பார்ப்போம், எப்போது இடம்பெறப் போகின்றது, எப்படி இடம்பெறப் போகின்றது என்று. பிள்ளையான் விவகாரம் இங்கு பார்க்க வேண்டியிருக்கின்றது. கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தரை கடத்தலோடு அதன் பின்னர் இடம்பெற்ற பல விடயங்கள், அங்கு இடம்பெற்ற பல மோசடிகள், பல கோடிக்கணக்கான விவகாரங்களில் பிள்ளையானோடு அங்கிருந்த முக்கிய அதிகாரிகள் தொடர்பு பட்டிருக்கிறார்கள் என்கின்ற கோணத்திலும் விசாரணைகள் இடம்பெறுகின்றது. ஆனால் சில வேளை இந்த காணொலியை பார்த்துவிட்டு யாராவது கேட்டால் அங்கு இருக்கக்கூடியவர்கள் கூறுவார்கள், அது வருடாந்தமாக இடம்பெறுகின்ற ஒரு கணக்காய்வு நடவடிக்கைகளுக்காக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வந்திருக்கின்றது என்று. ஆனால் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து கோப்புகள் அனைத்தும் இன்று பெறப்பட்டு விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இதனுடைய அடுத்த கட்டம் எப்படி இடம்பெறப் போகிறது என்பது தொடர்பில் அந்த விசாரணைகள் எடுக்கக்கூடிய அதிகாரிகள் யாரும் தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் அந்த கடிதங்கள் இப்போது வெளியாகி இருக்கின்றன. அந்த கடிதங்களை பார்க்கின்ற போதுதான் இந்த தகவலை நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு விசாரணைகள் மேற்கொள்ள உள்ளதாக கடந்த வாரத்துக்கு முன்னர் உறுதிப்படுத்திய பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு மீண்டும் இதனை செயற்படுத்தி இருப்பதான தகவல் ஒன்றுதான் இப்போது வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் பிள்ளையான் கைதின் பின்னர் கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகள் துடைத்து வலித்தெடுப்பதற்காக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் இந்த அரசு முயற்சி செய்கிறது. ஒரு வகையில் அரசு நல்ல முயற்சிகளை முன்னெடுத்துக் கொண்டிருந்தாலும் இன்னொரு வகையில் ஏதோ ஒரு வகையில் அந்த அரசு வேறு ஒரு விதமாக தமிழ் சமூகத்தினுடைய வளங்களையும் சுரண்டுகின்ற விடயங்களில் ஈடுபடுகிறது சமகாலத்தில் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. பிள்ளையான் கைது, அவர் குற்றம் செய்திருந்தால் தண்டிக்கப்பட வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், அதில் மாற்றமில்லை. அந்த காலப்பகுதியில் கல்வி சமூகத்தின் மீதும் அதே ஒரு காரணத்தை வைத்து அதற்குள்ளும் நுழைந்து அதற்குள்ளும் பல வேலை திட்டங்களை நடத்துவது என்பது ஒரு ஆபத்தான கட்டத்தில் முடிவதற்கான சூழ்நிலை இருக்கின்றது. இப்போது இருக்கக்கூடிய காலப்பகுதியில் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மிகுதமாக இருந்த சில அடையாளங்களும் அழிந்து விடுமோ என்கின்ற அச்சம் பலரிடம் இருக்கின்றது. இப்போது தேர்தல் காலங்களில் எல்லோரும் வேகமாகவும் விரைவாகவும் செயற்பட்டு நேரமின்மையில் இருக்கின்ற போது தேசிய மக்கள் சக்தி அரசு தான் நினைத்ததை மிகவும் சாதுரியமாக நகர்த்தி கொண்டிருக்கின்றது. என்ன இடம்பெறப் போகின்றது என்று தெரியாது. பல்கலைக்கழகங்களில் எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோரும் அதில் கல்வி பயில வேண்டும் என்பது அவர்களுக்கான உரிமை. இது இனவாதத்தை கூறுவதற்கான கருத்தல்ல. மாறாக இவ்வாறான தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பகுதியில் தங்களை தாங்களே வழிநடத்துகின்ற கல்வி சமூகத்தின் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களை அரசு தாம் விரும்பிய மாதிரி ஏற்படுத்துவது என்பதும் கடந்த கால அரசுகள் என்ன தவறை செய்ததோ அதே போன்றுதான் புதிய அரசுகளும் செய்கின்றதா என்கின்ற அச்சம் எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றது. இன்னும் பல தகவல்கள் இருக்கின்றன. ஆம், பன்முகப்படுத்தப்பட்ட நிதி, கடந்த அரசில் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் பல இடங்களில் பல ஊழல்கள் இடம்பெற்றிருப்பதாக அவைகளும் நமக்கு ஆதாரபூர்வமாக கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இனி வருகின்ற செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் அவற்றையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்கின்ற தகவலோடு உங்களிடமிருந்து செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.